என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்களா சிலபஸ் திருக்குறள் எடுக்க போறீங்களா சிலபஸ் பார்த்தேன் எனக்கோத்தர் இங்க இங்கே இருக்கார் அவர் அவர் கார்த்தால இந்த பக்கம் போச்ச ஃபுல்லாக போலீஸ் குவியப்பட்டிருந்தது இங்கே ப்ரெஸ்ஸு ஃபுல்லாக இருந்தாங்க என்னன்னப்போ அவருக்கு சொல்லப்பட்டது இங்கே பள்ளிக்கூடத்தில் படிக்கும் குழந்தைகள் ஆர்எஸ்எஸ்க்கு அகெயின்ஸ்டாக ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னடா அது ஆர்எஸ்எஸுக்கு அகெயின்ஸ்டாக ப்ரொடெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தப்போ தான் எங்களுக்கு தெ அவருக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் நேத்தி வந்து பேசியிருக்கார் அதுக்கு மேலே அதுக்கு கம்ப்ளைண்ட்டு போய் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்னாக்க அது யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை அதில் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரை இவங்களா கூப்பிட்ருக்காங்க அவராக வரல கேட் கிராஷ் பண்ணியும் அவர் ஃபோர்ஸ் பண்ணியோ அவர் வரலை அவர் அவர் வந்திருக்கார் அவர் பேசியிருக்கார் அவர் வந்து என்ன பேசியிருக்கார் அவர் அவர் என்ன பேசினார் அவர் நான் பார்த்தேன் அந்த வீடியோவை அவர் என்ன பேசியிருக்கார் அவர் போன மறுபிறப்பு மறுபிறப்பு கமிஷனை எதுக்காக போட்டாங்க இந்த அரசாங்கம் எதுக்காக போட்டாங்க பள்ளி குழந்தைகள் கிட்டியாடு ஜாதி சண்டை வருது என்ன பண்ணலாம் அதுக்கு வேரியஸ் முறை இருக்கு அதுல இப்போ அவங்க வந்து திருக்குறளை மேற்கோள் கட்டி இம்மை மருமைய பத்தி பேசி நேர்ந்தாங்க அப்ப திருக்குறள் எடுத்துட்டு போறாங்களா அவங்க

மெசேஜ் அனுப்பினார் அப்ப நான் அடுத்து நாளைக்கு விநாயக சதுர்த்திக்கு நான் அந்த பார்க்ல வைக்கிறேன் விடுவாங்களா என்ன என்ன விடுவாங்களா விநாயக சதுர்த்திக்கு விநாயகர் சிலையை வைக்கிறேன் கார்பரேஷன் பார்க்ல என்ன அலோவ் பண்ணுவாங்களா அவங்க நமாஸ் பண்ண அலோவ் பண்ண இந்த கார்ப்பரேஷன் அடுத்து என்ன விடுவாங்களா இவங்களுக்கே வேண்டப்பட்டவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க வேண்ட வேண்டாதவங்களுக்கு விடமாட்டாங்களா இவங்களோட சட்டத்திட்டங்கள் யார் கேட்கிறார்கள் என்பதை பொறுத்து எந்த கலர் என்பதை பொறுத்து மாறுமா சொல்லுங்க இல்ல நீங்க அதை இந்த அரசாங்கம் திருக்குறள எடுக்க வேண்டும் இவரோடதுல இருந்து திருக்குறளே எடுத்துடணும் திருவள்ளுவர் எடுத்துடணும்

அவையார் மறைக்கப்பட வேண்டிய மூதா இவங்களா தமிழில் இருந்து தமிழ் தமிழ்ன்றாங்களே இவங்கெல்லாம் இல்லாம தமிழ் உண்டா அவையாரும் திருவள்ளுவரும் இல்லாமல் தமிழ் உண்டா நான் கேக்குறேன் இது அவர் பேசினார் தானே சொல்றீங்க அவர் மேற்கோள் காட்டியது திருவள்ளுவரிடம் இருந்து தானே இம்மை மறுமை அதை பத்தி தானே பேசுறாங்க நீங்க சார்

மேடைக்கு மேடை இது பண்றதுக்குவங்க எல்லாரும் பாவிங்களே பரலோகத்தில் அது ஆக்ஷன் அதுக்கு எல்லாம் எல்லா பேருக்கும் எடுக்கணும் இந்த அனுமதி கொடுத்த அட்மிஸ்டர்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணறப்ப சஸ்பெண்ட் போறோம்னா அத விட மாட்டோம் ரோட்ல நின்னு மரியல் பண்ணுவோம் ஒரு

திமுக செயல்படுகிறது அவ்வளாரையும் திருவள்ளுவரையும் தமிழர்களையும் புதைக்க வேண்டும் இந்து மதத்தையும் பதைக்கணும் அதுதான்